என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் பதினைந்து. பல்லவியாக நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவரே உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? தாவீதுக்குரிய இந்த திருப்பாடல் மிக அழகாக நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. யார் ஒருவர் ஆண்டவருடைய மலையில் தங்கியிருப்பவர்? யார் ஒருவர் ஆண்டவருடைய கூடாரத்தில் தங்கியிருப்பவர்? அன்புக்குரியவர்களே, தாவீது மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தங்கியிருக்க நமக்கு ஒரு தகுதி வேண்டும். ஆண்டவருடைய மலை, ஆண்டவருடைய கூடாரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைகள் ஆண்டவருடைய இறை பிரசன்னத்தை குறிக்கின்றது. எனவே ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஒருவர் தங்க வேண்டும் என்றால் ஒரு தகுதி வேண்டும் என்று தாவீது சொல்லிக் கொடுக்கின்றார். என்ன தகுதி? என்ன தகுதி ஒரு மனிதருக்கு தேவை? கடவுளுடைய கூடாரத்தில், கடவுளுடைய மலையில், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தங்க. தாவீது சொல்லுகிறார், தனி மனித ஒழுக்கம். ஒவ்வொருவருக்கும் தனி மனித ஒழுக்கம் தேவை, அவசியம். நம்முடைய தனி மனித ஒழுக்கம் நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நேர்மையாளர்களாக தங்கியிருக்க மிகப்பெரிய உதவி செய்கிறது. ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நிலைத்து நிற்க, அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆசிர்வாதங்களை நிலைத்திருந்து நாம் பெற்றுக்கொள்ள நமக்கு ஒரு தகுதி வேண்டுமென்றால் அது நம்முடைய நல்ல பண்புகள். நாம் ஒரு உண்மையான மனிதனாக மனித நேயத்தோடு இந்த உலகத்தில் வாழும்போது கடவுளுடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருக்கிறது, நிலைத்து நாம் வாழ முடியும் என்று தாவீது சொல்லுகின்றார். இப்படியாக தாவீது ஒரு சில முக்கியமான ஒரு குறிப்புகளை நமக்கு கொடுக்கின்றார். யார் ஒருவர் கடவுளுடைய பிரசன்னத்தில் தங்க முடியும்? அவர் தன்னுடைய வார்த்தையாலும் தன்னுடைய செயல்பாட்டாலும் தன்னுடைய தனி மனித ஒழுக்கத்தை எண்பித்து காண்பிக்க வேண்டும். பேசக்கூடிய பேச்சில் ஒழுக்கம் தேவை. நம்முடைய அன்றாட செயல்பாடுகளிலும் ஒழுக்கம் தேவை. யாருக்கும் தீமை நினைக்காத நல்ல உள்ளம் நமக்கு தேவை. பிறரை பற்றி புறம் கூறாத நல்ல மனம் நமக்கு தேவை. பிறருடைய வாழ்க்கையை கெடுக்க திட்டம் தீட்டாத நல்ல மனநிலை நமக்கு தேவை.
எல்லாருக்கும் எல்லாமுமாய் வாழக்கூடிய நல்ல மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்று தாவீது நமக்கு ஒரு மிகப்பெரிய அழைப்பு விடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, பிறரை பற்றி இல்லாதது பொல்லாதது பேசக்கூடிய மக்கள் கடவுளுடைய பிரசன்னத்தில் நிலைத்து நிற்க முடியாது. பிறரை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணத்தோடு வாழக்கூடிய மக்கள் கடவுளுடைய பிரசன்னத்தில் நிலைத்து நிற்க முடியாது. பிறருடைய பொருட்களுக்கும் பணத்திற்கும் ஆசைப்படக்கூடிய மக்கள் கடவுளுடைய பிரசன்னத்தில் நிலைத்து நிற்க முடியாது. சொல்லாலும் செயலாலும் நம்முடைய ஒழுக்கத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் மிக அழகாக சொல்லுகின்றார். இன்றைய காலகட்டங்களில் பரவி வரக்கூடிய மிகப்பெரிய கொடுமையான ஒரு பாவம் புரணி பேசுவது, பிறருடைய பெயரை கெடுப்பது, பிறரை பற்றி இல்லாதது பொல்லாதது பேசுவது, பிறருடைய வாழ்க்கையை கெடுத்து விடுவது. இது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய பாவம் என்று நம்முடைய திருத்தந்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். இதை தாவீது முன்னதாகவே இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு சொல்லுகின்றார். பிறருடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட மனநிலை நமக்கு இருக்கிறது என்றால் நம்மால் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நிலைத்து வாழ முடியாது. தாவீது கடைசியாக இந்த திருப்பாடலை முடிக்கின்றார். மாசற்றவர், இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய மாசற்றவர் நிலைத்து நிற்பார், என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பார் என்று தாவீது சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்மால் கடவுளுடைய பிரசன்னத்தில் நிலைத்து நிற்க முடிகிறதா என்பதை சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் புரணி பேசுகிறேனா? பிறருடைய வாழ்க்கையை கெடுக்க திட்டம் தீட்டுகிறேனா? இல்லாதது பொல்லாதது பொய்களை பேசுகிறேனா? கையூட்டு பெறுகிறேனா? பிறருடைய பொருட்களை கவர்ந்துவிட ஆசைப்படுகிறேனா? யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பாவங்கள் நம்மிடையே இருக்கிறது என்றால் உடனடியாக அந்த பாவங்களிலிருந்து எழுந்து மன்னிப்பு பெற்று ஆண்டவருடைய மகனாக மகளாக மீண்டும் வாழ முயற்சி எடுப்போம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தையே இறைவா, ஏதோ தாவீது அரசர் வழியாக எங்களுக்கு இன்றைக்கு ஒரு மாபெரும் உண்மையை நீர் அறிவிக்கின்றீர். தனி மனித ஒழுக்கம் இறை வழிபாட்டுக்கு மிக மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இதோ இனிமேல் இனி வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய தனி மனித ஒழுக்கத்தோடு உம்முடைய பிரசன்னத்தில் நிலைத்து வாழ எங்களை நாங்களே தகுதிப்படுத்திக் கொள்ள தயாரிக்க உம்முடைய மன்னிப்பையும் உம்முடைய ஆசிரையும் தந்து வழி நடத்தும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமீன்.